Hello students, welcome to 4CARE ACADEMY. நான் உங்கள் பாலபசரன். நிறைய பேர் என்கிட்ட கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, குரூப் 4 2025 வந்து எப்போது நடக்கும் அண்ட் புக் வந்து சேஞ்ச் ஆகுமா அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த வீடியோவில் அதை பற்றி டிஸ்கஷன் பண்ணுவோம். இந்த வீடியோ வந்து மூலியமாக பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ 2025 குரூப் 4 எப்போ நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சவருக்கு நமக்கு ஃபஸ்ட்டு 2024 குரூப் 4க்கான ப்ராசஸ் வந்து தெரியணும். இப்போ 2024 குரூப் 4 இப்போ முடிஞ்சல, இந்த குரூப் 4க்கான ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அக்டோபர் மாதம் 2024 வந்து ரிசல்ட் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நவம்பர் மாதம் வந்து சர்டிஃபிகேட் வந்து அப்லோடு வந்து பண்ண சொல்லுவாங்க. இ சேவை மூலியமாக வந்து அப்லோடு வந்து பண்ண சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் டிசம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் செய்ய மாட்டாங்க, சும்மா தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த அவங்க ஏதாவது ப்ராசஸ் நடப்பாங்க, நமக்கு ஒன்றும் தெரியாது. ஜனவரியில் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர் பொங்கல் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா மெமோ ரிலீஸ் பண்ணுவாங்க. இந்த ஃபிசிக்கல் வந்து இருக்குல்ல, ஃபாரஸ்ட் கார்டு ஃபாரஸ்ட் வாட்சருக்கு அது வந்து இது பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. பிப்ரவரியில் வந்து பார்த்திங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் அண்ட் விஓக்கான கவுன்சிலிங் வந்து தொடங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. மார்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா டைப்பிஸ்ட் அண்ட் டைப்பிஸ்ட்டுக்கு முடிச்சிருவாங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் 2025க்குள்ளே வந்து இந்த கவுன்சிலிங்கை ஃபுல்லாக ஃபினிஷ் வந்து பண்ணிடுவாங்க. ஃபினிஷ் பண்ணிவிட்டு குரூப் 4 2025 நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறத வந்து மார்ச் லாஸ்ட் வந்து விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து கொஞ்சம் குறைவு தான். ஆனால் ஏப்ரல் மிடில் அல்லது ஏப்ரல் ஸ்டார்டிங்கில் வந்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்போ குரூப் 4 2025க்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ஏப்ரல் மிடில்னு வச்சுக்கோங்க. ஏப்ரல் மிடில் விட்டாங்கன்னா உங்களுக்கு ஜூலை மிடில் வந்து எக்ஸாம் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். இது இந்த அடுத்த குரூப் 4 2025க்கெலாம் பார்த்தீங்கன்னா 90 டேஸ் தான் நோட்டிஃபிகேஷன்லேருந்து படிப்பதற்கான டைம் கொடுக்க அதிகமான வாய்ப்பு இருக்குது. இந்த வாட்டி வந்து சில ஜனவரியில் வந்து நோட்டிஃபிகேஷன், ஜூனில் வந்து எக்ஸாம் அப்படிங்கலாம் இருக்காது. ஏன்னா இந்த வாட்டி எலெக்ஷன் இருந்தனால அவங்க இந்த ஃபார்மெட்டில் கொண்டு வந்தாங்க. நெக்ஸ்ட் டைம்லாம் வந்து பார்த்திங்கன்னா 90 டேஸ் தான் இருக்கும். அப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிஃபோர் நோட்டிஃபிகேஷன் இப்போ குரூப் 4 2025 நோட்டிஃபிகேஷன் வந்து மார்ச் ஏப்ரல் வருதா, அப்போது இந்த மார்ச்சுக்குள்ளேயே மேக்ஸிமம் வந்து படித்து முடிக்க ட்ரை பண்ணணும். இல்லைன்னா ஏப்ரலுக்கு ஓரளவுக்கா ஏப்ரலுக்குள்ளே முடிச்சிட்டோம்னா நமக்கு கொஞ்சம் அடுத்த 90 டேஸில் ரிவிஷன் மட்டும் பண்ணிவிட்டு பாஸ் பண்ணுவது எளிமையாக வந்து இருக்கும். ஓகேவா? குரூப் 4 2025 வந்து ரொம்ப நாள்லாம் கிடையாது. கண்ணை மூடி கண்ணை திறந்து 6 மாதம் ஓடிடும். 6 மாதத்தில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அடுத்த 3 மாதத்தில் ஆனுவல் பிளானர் வந்து சட்டு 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 சட்டுன்னு போய்கிட்டு இருக்கும். இப்போ டிஎன்பிஎஸ்சி தலைவர்லாம் போட்டதுலேருந்து ப்ராக்ரஸ் வந்து கொஞ்சம் வேகமாக நடக்கும். அதை வந்து நீங்கள் மனசில் வந்து வச்சுக்கோங்க. ஓகே, இந்த குரூப் 4 2025 ப்ராசஸ் வந்து எப்படி இருக்கும், ஏன் வந்து இப்படி பண்ணுவாங்க அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, அதோட ப்ராசஸும் வந்து அக்டோபரில் வந்து ரிசல்ட் விடுவாங்க. ஜூலையில் மிடில் நடத்திட்டு அக்டோபர் மிடில் ரிசல்ட் வந்துடும். அக்டோபரில் ரிசல்ட் வந்துடும். இந்த மார்ச்சுக்குள்ளே எல்லா கவுன்சிலிங்கும் முடிச்சிட்டுருவாங்க. ஏன்னா மே 2026 வந்து எலெக்ஷன் வந்து இருக்கும். அதனால இதற்குள்ளே முடித்து ஜாப் வந்து ஒரு 10,000 போஸ்டிங்க்கு மேலே வந்து கண்டிப்பாக வந்து கொடுப்பாங்க. இது வந்து ஒரு பொது தளத்தில் ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் வந்து ஒரு நல்ல பேர் கிடைக்கும்ட்டு கவர்மெண்ட் வந்து இதை நிச்சயம் செய்வாங்க. ஸோ இதோட ப்ராசஸ் அப்படிங்கிறது இப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக வந்து இருக்குது. ஓகேவா?
ஓகே, இதில் உங்களுக்கு புரியுதுல்ல? இப்போ நம்ம வந்து நான் வந்து செப்டம்பர் 8 2024, ஓகேவா, இந்த சண்டே வந்து குரூப் 4 2025க்கான ஸ்டடி பிளான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அந்த ஸ்டடி பிளான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏப்ரலில் வந்து ஃபுல்லாக படித்து முடிக்கிறது மாதிரி, ஏப்ரலுக்குள்ளே ஃபுல் ஸ்டடி முடிச்சுட்டு அது கூடயே ரிவிஷன் வந்துடும். ஃபுல் ஸ்டடியும் பண்ணிடுவோம், அது கூட ப்ளஸ் ரிவிஷனும் வந்துடும். ஆஃப்டர் நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா அகைன் ஒரு ஃபாஸ்ட் ரிவிஷன் வந்து பண்ணோம்னு நினச்சிக்கோங்களேன், நம்ம ஈஸியாக வந்து சக்ஸஸ் வந்து பண்ண முடியும். இதான் வந்து நம்மளோட பிளான் இருக்குது. நான் ஏப்ரல் 8ஆம் தேதி நான் அதை சொல்லும் போது உங்களுக்கு நல்லா வந்து புரியும். ஓகே, இப்போ புக்கு வந்து சேஞ்ச் ஆகுமா அப்படின்ட்டு ஒரு கேள்வியை வந்து பார்ப்போம். இப்போ புக்கு சேஞ்ச் ஆகுது இருக்குல்ல, இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு 99% வந்து இந்த புக்கெலாம் சேஞ்ச் ஆக வாய்ப்பு இல்லை. No book change. ஏன்னா எந்த கமிட்டியும் அமைச்ச மாதிரி இல்லை, எதையும் வந்து ஒரு தகவல் வரல. ஏதாவது கமிட்டி அமைச்சிருக்காங்க, புக்கு மாறப்போகுதுன்னா ஏதாவது தகவல் வந்திருக்கும், அந்த மாதிரி ஒரு தகவலும் வரலாம். அதனால் 99% வந்து புக்கு சேஞ்ச் ஆக வாய்ப்புகள் இல்லை. 2003 புக்கு மாறுனுச்சு, 2008 மாறுனுச்சு, 2013 மாறுனுச்சு, 2018 மாறுனுச்சு. அப்புறம் 2023 புக்கு மாறி இருக்கணும், மாறல. 24 மாறல, 25 எனக்கு தெரிஞ்சு மாறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஓகேவா? அதே மாதிரி if book change ஆனால், ஓகேவா, நீங்கள் அந்த 1% புக்கு சேஞ்ச் ஆனால் கூட வச்சுக்கோங்க, அந்த 1% புக் சேஞ்ச் ஆனால் கூட no impact on group 4 2025. ஏன்னா நமக்கு தான் வந்து ஜூலை கிட்ட எக்ஸாம் இருக்குல்ல, அதனால அதிலிருந்தெல்லாம் கேள்வியே எடுக்க மாட்டாங்க. No impact on group 4 2025. அதனால் நம்ம வந்து அதை பற்றி வந்து ஒரி பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. புக்கு 1% சேஞ்ச் ஆகும். அதே மாதிரி இன்னொரு ஒரு மெத்தட் வந்து என்னென்னா, இப்போ என்ன நம்ம தமிழுக்கு என்ன ஒரு புக்காக படிச்சுக்கிட்டு இருக்கோம், ஓல்டு புக்கு நியூ புக்குன்னு படிச்சுக்கிட்டு இருக்கோம்ல. இங்கே நமக்கு தமிழ்லாம் பொறுத்த வரைக்கும் சிலபஸ் தான் முக்கியம், சிலபஸ் தான் இம்பார்ட்டன்ட். ஓகேவா? அதனால் தமிழை பொறுத்த வரைக்கும் சிலபஸ் தான் நான் உங்கள் மேட்டரை தவிர மற்றபடியெல்லாம் வந்து ஒன்றும் கிடையாது. அதனால் இதெல்லாம் நீங்கள் பெருசாக யோசிக்க வேண்டாம். அந்த புக்கு வந்து 99% மாறாது. 1% சேஞ்ச் ஆனாலும் குரூப் 4 2025 இம்பேக்ட் வந்து கிடையாது. அதுக்கப்புறம் அதை பற்றி நிறைய நான் எக்ஸ்பிளனேஷன் பண்ண விரும்பலை. ஏன்னா நீங்கள் தமிழுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன கண்டென்ட்டோ அதை படித்தா வந்து போதுமானது. ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போ புது புக்கெலாம் ஃபுல்லாக வந்தால் தான் ஜிஎஸ் அங்கேருந்து கேள்வி கேட்பாங்க. அதே மாதிரி 6, 9, 11 வந்து 1 இயர், ஒரு இயர் வந்து வரும். அதுக்கு அடுத்தது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த 7, 8, 10, 12ன்ட்டு வரும். அதுக்கு அடுத்த இயர். அப்போ 25, 26னா அவங்க எலெக்ஷன் இதெல்லாம் நிறைய இருக்கிறதுனால மேபி இதில் வாய்ப்புகள் கிடையாது. 27ல் வந்து வேணால் புக்கு வந்து மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஓகேவா? அது வரைக்கும் புக்கு மாற வாய்ப்பு கிடையாது. அதுக்குள்ளே நடக்கக்கூடிய ஒரு 2-3 குரூப் 4ல் வேலை வாங்கிட்டு நம்ம ஓடிடணும் அப்படின்ட்டு நினச்சிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.